பாருங்க, பிஸ்மில்லா கான். பிஸ்மில்லா கான், பிஸ்மில்லா கான், இங்கே பாருங்க. வா, அப்படா அப்படா, இந்தா அப்படா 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 வந்தாங்க. எப்படி அப்பா அழியக்கூடாதுடா, அப்பா அழியக்கூடாதுடா, அப்பா அழியக்கூடாதுடா. அப்பா அழியக்கூடாது, அப்பா அழியக்கூடாது, அப்பா அழியக்கூடாது, அப்பா அழியக்கூடாது. பிஸ்மில்லா கான், பிஸ்மில்லா கானை பாருங்க, பிஸ்மில்லா கானை. வீட்டில் போகலையா? அம்மா திறக்கலையா? அம்மா அம்மா திறக்கலையா கதவை? அம்மா திறக்கலையா? கதவை திறக்கலையா? அம்மா கதவை திறக்கலையா? அம்மா வா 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 அப்பா வா. சாப்பிடுவோமா? சாப்பிடுவீங்களா? சாப்பிடுவோமா? வாங்க சாப்பிடுவோம், போய் சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமா? ஓ வா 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 ஆ சாப்பிடுவோமா? அம்மா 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 அப்பா வந்திருக்காங்க, அதை கதவை திறங்க சொல்லுங்க. அம்மா அப்பா வந்திருக்காங்க, கதவை திறங்க சொல்லுங்க. அப்பா வந்திருக்க, கதவை திறங்க சொல்லுங்க. இந்த இருக்காங்க பின்னால். அம்மா ஆ போவோம், அம்மா அம்மாட்ட போவோமா? அம்மாட்ட போவோம், கதவை திறப்போம். அம்மாட்ட போவோமா? கடிச்சிடாதடா. வா போவோம், அம்மாட்ட போவோம். ஆ போகிறோம், அம்மாட்ட போகிறோம். இந்த அம்மம்மா அம்மம்மா சொல்லு, கதவை திறங்க, அப்பா வந்துட்டாங்க சொல்லுங்க. அம்மம்மா கதவை திறங்க, அப்பா வந்துட்டாங்க சொல்லுங்க. அம்மா இந்த அம்மம்மா வந்துட்டேன், இந்த அம்மா அம்மம்மா கதவை திறங்க சொல்லுங்க.
அம்மா கதவை திறச்சு வா போங்க. அப்பா அப்பா போகிறேன், ஓடியாங்க ஓடிங்க. அப்பா போகிறேன், ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க. அம்மா அப்பா போகிறேன், வாங்க. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. ம், வாங்க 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 வாங்க. போய் கதவை திறந்து சொல்லுங்க. அம்மா அப்பா வந்துட்டாங்க, கதவை திறங்க சொல்லுங்கள். அப்பா வந்துட்டாங்க, கதவை திறங்க சொல்லுங்க. போய் கதவை திறங்க. ஆ அம்மா அப்பா வந்துட்டாங்க, கதவை திறங்க சொல்லுங்கள். போய் கதவை திறங்க சொல்லுங்கள். போங்க, போய் சொல்லுங்கள், போங்க. அம்மா அப்பா வந்துட்டாங்க, கதவை திறங்க சொல்லுங்கள். வா போ. போங்க, உள்ளே போங்க, போங்க உள்ளே. கதவை திறந்தாச்சு, போங்க உள்ளே போங்க, உள்ளே போங்க, உள்ளே போங்க.